ராகுல் உயிருக்கு ஆபத்துங்கிறது கொஞ்சம் உச்சபட்சம் இல்லையா? அதுவும் இப்ப புகார் கிளப்பிருக்காங்களே.
அதைத்தான் நான் சொல்கிறேன், நான் அதைத்தான் சொல்ல வர்றேன்.
ம்.
அந்த பீடிகை நம்ம வந்து வெறுமனையே ஜனநாயக அடிப்படையில மட்டும் ஆதரவு கொடுத்தா மட்டும் போதாது, ராகுல் காந்தியை காப்பாற்ற வேண்டும். அந்த பேச்சு வருதா இல்லையா? இப்போ கேரளால ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க.
ம்.
அங்க பிஜு ஜனதாதள், பிஜு பட்நாயக் அவருடைய கட்சியை சார்ந்தவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அப்புறம் கோர்ட்டுக்கு வந்து அஃபிடவிட்ட போட்டாங்க.
சரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அசம்பிளி எலெக்ஷன்ல election commission of India submit பண்ண அந்த எட்டு மாசத்துக்கு முன்னாடி உடைய டேட்டால அங்க என்ன மேட்டர்னா, ஆல் இன் ஆல் பார்லிமெண்டரி கான்ஸ்டியூஷன்ல number of voter counted exceed those recorded by E V M.
ஓ. ம்.
இவிஎம்ல இவிஎம்ல கவுண்ட் பண்ண போட்டாங்கல்ல, நம்பர் ஆஃப் ஓட்டை விட அதிகமா வருது.
ஓ.
எப்படிப்பட்ட கேலி கூத்து பாருங்க. என்னங்க உங்க பூத்துல கேரளால இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் யாரை குறை சொல்றாங்க? எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, தேர்தல் ஆணையம் தப்பு பண்ணிருக்கு என்று சொல்றாங்க. அதுக்கு BJP காரங்க ஏன் பதில் சொல்றீங்க? துபாய் குறுக்கு சந்தை விவேகானந்தர் தெரு நம்பர் ஆறு இப்படி ஓட்டு போட்டிருக்காங்க. என்னன்னா பாரத் ஹெரிட்டேஜ் பதினோரு ஓட்டு போட்டிருக்காங்க. வசமாக சிக்கி விட்டது அது. அடுத்து என்னன்னா சுனில்குமார் சுரேஷ் கோபியுடைய அந்த கான்ஸ்டியூஷன்ல அவரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த அறுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு பேர் யாரு?
ஓகே. arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை வழக்கறிஞர் விசிகாவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் திரு காயல் Ahamed Sahib அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதாவது இந்த ஓட்டு போ ஓலி போலி போலி ஓட்டு விவகாரம் பார்த்தீங்கன்னா அது நின்றபாடில்லை. இன்று முழுக்க பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க வெடிக்கும் போது ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ராகுலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்ப கேரளாவில் குறிப்பாக சுரேஷ் கோபி நடிகர் தெரியும் உங்களுக்கு, அவர் போட்டியிட்ட தொகுதியில கிட்டத்தட்ட எழுபதாயிரத்துக்கு மேற்பட்ட போலி வாக்குகள்ங்கிறது கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டிருக்கு. இப்ப சிபிஎம் ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்துக்கிறது. முதற்கட்டமா இதை எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா ஓட் சோர் பண்ணிட்டாங்க. காங்கிரஸ் வெற்றி பெற்று ராகுல் காந்தி அவர்கள் பிரதமர் மந்திரியாக உட்கார வேண்டிய இடத்துல தட்டி பறித்து விட்டு இப்போ Modi வந்து என்ன செஞ்சிருக்காரு, குறுக்கு வழியில ஆட்சியை கைப்பற்றிருக்கிறார் என்பது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து விதமான முறைகேடுகளையும் செய்துதான் Modi, அமித்ஷா, மோகன் பகவத் கும்பல் இந்த ஆட்சியை கைப்பற்றிருக்கிறார்கள். அதற்கு இதோ இருக்கிற ஆதாரம் என்று கடந்த மூன்று நாட்களாக ராகுல் காந்தி அவர்கள் லோக்சபா தொகுதி வாரியாக எப்படி எப்படியெல்லாம் இவர்கள் வந்து ஓட்டை திருடினார்கள், ஓட்டை திருடி இருக்கிறார்கள், திருட்டு ஓட்டையும் போட்டிருக்கிறாங்க. லட்சக்கணக்கான ஓட்டுகளை போட்டுதான் காங்கிரஸ் கட்சியை வெற்றி பெற்ற இடங்கள் எல்லாம் பாஜக வெற்றி பெற்றதாக காண்பித்து அதுக்கு முழுக்க முழுக்க எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இந்திய தேர்தல் ஆணையம் பாஜகவுடைய ஒரு கைப்பாவையாக செயல்பட்டு Modi யை ஆட்சியில் அமைத்திரு அமர்த்திருக்கிறார்கள் என்ற மிக முக்கியமான நாட்டையே உலுக்கக்கூடிய, ஏன் உலக மீடியாக்களே உலுக்கக்கூடிய விஷயத்தை இன்றைக்கு வந்து அஹ் ராகுல் காந்தி வெளியிட்டிருக்கிறார். அந்த ராகுல் காந்தியையும் அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பிக்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் இந்தியா கூட்டணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் வந்து கைது செய்கிறது போலீஸ் என்று சொன்னால் எத்தகைய அபாயகரமான சூழ்நிலையில நாடு சிக்கி சின்னாபின்னமாக இருக்குது. இதை விட உங்களுக்கு என்ன ஆதாரம் வேண்டும்? நாடு ஃபுல்லா இதுதான். இப்ப இன்னைக்கு நீங்க கேட்ட சுரேஷ் கோபி மேட்ரு, திருச்சூர் மேட்ரு, வாக்கு எண்ணும் போது நான் அங்க ஸ்பாட்ல இருந்தேன்.
ஆ.
நான் எங்க இருந்தேன்னா திருவனந்தபுரத்துல ஆஹ் இவருடைய சசி தரூர் சசி தரூருடைய கான்ஸ்டியூஷனுடைய அந்த ஓட்டு எண்ணக்கூடிய மையத்தில் நான் இருந்தேன்.
ம். ஓ.
அங்க என்னன்னா அவங்க வந்து கேரளால நாங்க ஒரு இதை வந்து அக்கௌண்ட அக்கௌண்ட்டை வந்து நாங்க தொடங்க போறோம், சுரேஷ் கோபி கண்டிப்பா வெற்றி பெற்று வருவார், சசி தரூரை தோற்கடிக்க வேணும், சசி தரூரை விட வந்து நம்ம வந்து பன்னிரெண்டாயிரம் ஓட்டு வாக்கு வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறுவார் என்று ஆடம் சொல்லப்பட்டது கேரளா.
சரி. ஓ.
சசி தரூர் வந்து ஃபீல்டுக்குள்ள வந்து அவர் வந்து ஓட்டு எண்ணக்கூடிய மையத்துல வரும் வரை நிச்சயம் இல்லாத தன்மைதான். காங்கிரஸுக்கு வந்து ரெண்டாவது தொகுதி போயிரும், BJP க்கு ரெண்டாவது தொகுதி வந்துவிடும் என்று பேசப்பட்டது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த திருச்சூர் தொகுதியில பாஜக வெற்றி பெற்ற திருச்சூர் தொகுதியில அவ்வளவு கையாடல் வன்மையா கண்டிக்கிறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இதை திசை திருப்பும் வண்ணமாக இன்றைக்கு நாடாளுமன்றத்துல எதை பேச வேண்டுமோ அதை பேசாமல், நாடாளுமன்றத்துல எதுக்கு பதில் சொல்லமோ அதுக்கு பதில் சொல்லாம யஸ்வந்த் வர்மாவுடைய அந்த ஜட்ஜை நாங்க நீக்கிறோம், நூத்தி நாற்பத்தி ஆறு எம்பிகள் வந்து நான் கான்பிடன்ஸ் மோஷன் மாதிரி ஒரு லெட்டரை கொடுத்திருக்காங்க.
ஓ
அதை ஓம் பிர்லா வந்து என்ன செய்ய சபாநாயகர் அதை வாங்கி கொண்டு என்ன செய்கிறார், கமிஷன் கமிட்டி அமைக்கிறார். ஆறு ஆறு பேர் கொண்ட கமிட்டி, மூன்று பேர் கொண்ட கமிட்டி. சுப்ரீம் கோர்ட்டை நிராகரித்து விட்டது. யஸ்வந்த் வர்மா வந்து லஞ்சம் வாங்கிக்கிறார், நிராகரித்த போட்ட ஒரு தூஷ்தட்டியுடைய விஷயத்தை எடுத்துக்கொண்டு இன்னைக்கு திசை திருப்புகிறார்கள். காரணம் என்ன? இந்த திருச்சூர் விவகாரம் பூதாகரமாகிறது, ஒரிசால வெடிக்குது, ஒவ்வொரு இடத்துல வெடித்து கொண்டு வருகிறது. எனவேதான் நம்ம சொல்றோம் இதை வந்து பேசுபொருளாக மாற்ற வேண்டும், நாடு ஃபுல்லா இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் ஒன்று திரள வேண்டும் என்பதை முதல் கருத்தாக நம்ம என்ன பதிவு செய்யணும்.
இப்ப சுரேஷ் கோபி தொகுதியில என்ன டேட்டா வெளியே வந்திருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, சொல்றாங்க என்ன டேட்டா வெளியே வந்திருக்குன்னு கொஞ்சம் தகவல் சொல்ல முடியுமா? நீங்கள் அங்க நேரா இருந்தேன்னு சொல்றீங்க.
இப்ப தெளிவா சொல்லிட்டாப்ல, கேரளால வந்து எலெக்ஷன் ரூல் மனிப மேனிப்புலேஷன் அலிகேஷன்ஸ் சம்பந்தமாக அங்க கேரளா காங்கிரஸ் தலைவர்கள் வந்து இன்னைக்கு இப்போ பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. காங்கிரஸ் பார்ட்டியின் Kerala Kerala has flag a suspicious and abnormal surge அப்படிங்கிறதுல வந்து இப்ப பேட்டி கொடுத்து வெளியாகி கொண்டிருக்கிறது. கேரளாவுடைய தொலைக்காட்சிகளை நீங்க பார்க்கலாம், நீங்க ஏசிய நெட்ல மாத்தியமம் போன்ற பத்திரிகைகள் நீங்க பார்க்கலாம்.
என்ன சொல்றாங்கன்னா, ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு ஓட்டு எங்க திருச்சூர்ல கோபி பாஜகவுடைய கோ நடிகர் கோபி போட்டியிட்ட தொகுதி. அதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜெனரல் எலெக்ஷன் வரைக்கும் பாத்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு பேர் ஆட் பண்ணியிருக்காங்க. சுரேஷ் கோபியுடைய அந்த கான்ஸ்டிடியூஷன்ல அவரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக.
ஓகே.
இந்த அறுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு பேர் யாரு, கேரளாவை சேர்ந்தவங்களா, எப்படி உள்ள வந்தாங்க என்ற டேட்டாவை இப்ப காங்கிரஸ் பார்ட்டி எடுத்திருக்கிறது. அதே கம்யூனிஸ்ட் பார்ட்டியும் வந்து அதை அங்கீகரிக்க, ஆமா இது தப்பாதான் வந்திருக்குது, நம்ம ரெண்டு பார்ட்டியுமே நம்ம க கவனிக்காம விட்டுட்டோம்.
ஓகே.
ஏன்னா கேரளாவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் அல்லது கம்யூனிஸ்ட் தான் மாறி மாறி மக்கள் ஓட்டு போடுவாங்க. BJP எப்படா திருச்சூருக்கு வந்தது இது பார்க்கும்போது இப்படி பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா.
அறுபத்தி ரெண்டாயிரம் பேர் சேர்த்திருக்கிறாங்க. Specific allegation include eleven votes were improperly registered under the house name Bharat Heritage at Gopi's former residence, purportedly including member of his family who were no longer reside there. Gopi உடைய சுரேஷ் கோபி உடைய வேட்பாளர் பழைய வீடு இருக்கு பாத்தீங்களா, பாரத் ஹெரிட்டேஜ் அப்படிங்கிற பேர் உள்ள அந்த வீட்டுல பதினோரு வாக்காளர்கள் ஓட்டு போட்டிருக்காங்க அந்த அட்ரஸ்ல.
ஓ. ம்.
அந்த அட்ரஸுக்கு போய் பார்த்தோம்னா யாருமே இல்லை.
ஓ.
நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, நம்பர் ஆறு விவேகானந்தர் தெரு, துபாய் குறுக்கு சந்து, துபாய்.
ஓ. ம். ம்.
இந்த அட்ரஸ்ல ஒரு பத்தாயிரம் ஓட்டு ஜாபிதால ஏத்திருவாங்க.
ம்.
இந்த துபாயில இருந்தா வந்திருக்கேன், துபாய் துபாய் தான் எங்க ஓட்டு போறாங்க, இந்த ஜாபிதால பேர் இருக்குல்ல, துபாய் குறுக்கு சந்து விவேகானந்தர் தெரு நம்பர் ஆறு, இப்படி ஓட்டு போட்டிருக்காங்க.
ம். ம்.
என்னன்னா பாரத் ஹெரிட்டேஜ் பதினோரு ஓட்டு போட்டிருக்காங்க. வசமாக சிக்கி விட்டது அது. அடுத்து என்னன்னா சுனில்குமார் சுனில்குமார் வி எஸ் சுனில்குமார் அவர்கள் சிபிஐ உடைய ஆஹ் முக்கியமான தலைவர். அது போல பாத்தீங்கன்னா ஜோசப் தாஜஸ் நம்ம காங்கிரஸ் உடைய டிசி, அவர் ரெண்டு பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னா இண்டிபெண்ட் இன்வெஸ்டிகேஷன் நடத்துங்க, அரசுக்கு கோரிக்கை வைக்கிறாங்க.
ஓகே. ம். ஓகே.
இண்டிபெண்ட் எப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டுடைய உயர் நீதிமன்ற நீதிபதிகளை வைத்தோ அல்லது வந்து என்ஜிஓ வைத்தோ ஒரு முக்கியமான ஓட் லிஸ்ட் இர்ரெகுலாரிட்டிஸ் சஜஷன்ஸ் இதெல்லாம் என்ன பண்ணுங்கன்னா நீங்க வந்து அவுட் சைட் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் எங்களுடைய அந்த தொகுதிக்கு வெளியில இருந்து வந்து யாராலும் சேர்த்திருக்கிறாங்க, எப்படிலாம் ஓட்டு பண்ணப்பட்டாங்கிறத நீங்க தனிப்பட்ட முறையில நீங்க நீங்க சொல்லுங்களேன் எங்களுக்கு.
ம். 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 ம்.
நாங்க எடுத்துட்டோம், நாங்க அறுபத்தி மூணாயிரத்தி அஹ் முன்னூத்தி பதினெட்டு ஓட்டு போலி ஓட்டுன்னு சொல்கிறோம்.
ம்.
அதுல பதினோரு ஓட்டு சுரேஷ் கோபியுடைய பழைய அட்ரஸ்ல இருந்து நாங்க எடுத்திருக்காங்கன்னு சொல்றோம். இப்ப நாங்க ப்ரூஃப் தந்துட்டோம், நீங்க விசாரணை நடத்தி சொல்லுங்களேன் இதை, இது சரியா தப்பா என்று கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்.
அது போல பாத்தீங்கன்னா BJP காரங்க அதுக்கு எதிர்வினையாட்டிருக்காங்க. எப்படின்னா ரமேஷ், அதாவது BJP யுடைய ஸ்டேட் செக்ரட்டரி, கேரளா செயலாளர், அவர் என்ன சொல்றாருன்னா எல்லாமே இந்த அடிஷன் ஆஃப் ஓட்டர் இந்த மாதிரி அறுபத்தி மூணாயிரம் பேரை சேர்த்தது, அறுபத்தி மூணாயிரம் சொச்சம் பேரை சேர்த்தது வந்து BJP கிடையாது, எலெக்ஷன் கமிஷனுடைய நாங்க அவங்க என்ன டாக்குமெண்ட் வாங்கியிருக்காங்க, டாக்குமெண்ட்டை வாங்கியிருக்கிறாங்க.
ஒரு கட் பண்ணுப்பா.
இது வந்து என்னன்னா, அங்க கோபியுடைய வெற்றியை வந்து தாங்க முடியாம பொய் சொல்றாங்க. நான் கேட்கிறேன், BJP க்கு எதிரான ஸ்டேட்மெண்டா? கேரளால இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் யாரை குறை சொல்றாங்க? எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, தேர்தல் ஆணையம் தப்பு பண்ணிருக்கு என்று சொல்றாங்க. அதுக்கு BJP காரங்க ஏன் பதில் சொல்றீங்க? BJP காரன் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே.
ம், ம்.
எலெக்ஷன் கமிஷனையே BJP ஏன் டிஃபெண்ட் பண்றதுங்கிற? எலெக்ஷன் கமிஷன் சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையத்துடைய தலைவர் பதில் சொல்லட்டும். இதான் நிலைமைங்க.
ம்.
கடைசியில பாத்தீங்கன்னா அபிடவிட்ல கான்ட்ரவர்சி.
ம்.
காங்கிரஸ் வந்து இப்போ ஏற்கனவே ஒரு கம்ப்ளைண்ட் போட்டிருந்தாங்க, போலீஸ் கம்ப்ளைண்ட் போட்டிருந்தாங்க. சுரேஷ் கோபியுடைய அந்த டிக்ளரேஷன் இருக்குல்ல, அந்த எலெக்ஷன் அந்த ஃபார்ம் அபிடவிட், அதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஃபேமிலியும் திருச்சூர்ல இருந்தா, திருச்சூர்ல ஆறு மாசமா சுரேஷ் சுரேஷ் கோபி கிடையாது.
ம். ம், ம், ம்.
ஏன்னா ஆறு மாசம் அவங்க விஷயம் விஷயமே இல்ல, வீணுக்குன்னு திணிச்சிருக்காங்க பேரை, ஓட்டர் லிஸ்ட்ல சுரேஷ் கோபி பேரை திணித்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
ம், ம்.
கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு நியூ ஓட்டர்ஸை வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அதிலும் குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்காக வேண்டிய அறுபத்தி ரெண்டாயிரம் பேரை உள்ள பண்ணியிருக்கிறாங்க. இந்த சிபிஐ காங்கிரஸ் வந்து கடுமையா வணிச்சிருக்கு, இதை வந்து கண்டனம் தெரிவித்திருக்குது. இது வந்து இப்போ அடுத்தது கர்நாடகாவுக்கு அடுத்தது, பீகாருக்கு அடுத்தது கேரளாலையும் இவங்க கை வச்சிருக்கிறாங்க. கேரளால வந்து மெஜாரிட்டியா காங்கிரஸ் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால BJP வந்து மகாராஷ்டிரால வெற்றி பெற்ற மாதிரி, மத்திய பிரதேச வெற்றி பெற்ற மாதிரி கேரளால வெற்றி பெற முடியல.
ஓகே. ம், சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லி முடிங்க.
ஒரு அக்கௌண்ட் திறந்துட்டாங்க. இதான் மேட்ரு.
ஓகே, இப்ப அடுத்தபடியா Odishaவிலையும் இந்த பிரச்சனை வெடிச்சிருக்கு. குறிப்பாக அந்த முன்னாள் முதல்வர் Naveen patnaik இருக்கட்டும், அந்த BJP கட்சியா இருக்கட்டும், இப்ப அவங்க பயங்கரமா குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. பிஜே BJP எங்க தொகுதிகளையும் இப்ப கிட்டத்தட்ட இது இதே குற்றச்சாட்டு தான், ஒரு ஆறாயிரம் பத்தாயிரம் பதினோராயிரம் போன்ற குற்றச்சாட்டை அவர்களும் முன்வைக்கிறாங்க. இப்ப Odishaவில இந்த பிரச்சனை வெடிச்சிருக்கு இல்லையா, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. கேரளால ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க.
ம், சரி.
அந்த பிஜு ஜனதா பிஜு பட்நாயக் அவருடைய கட்சியை சார்ந்தவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அப்புறம் கோர்ட்டுக்கு வந்து அஃபிடவிட்டை போட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அசம்பிளி எலெக்ஷன்ல election commission of India submit பண்ண அந்த எட்டு மாசத்துக்கு முன்னாடி உடைய டேட்டால நிறைய வந்து மேட்டர் இருக்கு. அதாவது பிஜு ஜனதா பிஜேடி, ஆர்ஜேடி எங்க பீகார்ல லாலு பிரசாத் கட்சி, இங்க பிஜேடின்னு சொல்லுவாங்க, பிஜு ஜனதா.
ம்.
அது அதாவது Naveen patnaik மாதிரி அங்க பெரிய பிஜு பட்நாயக் இருந்தாரு பாருங்க, அவர் மிகப்பெரிய ஒரு ஆளுமைன்னு வைங்களேன். அவரை வந்து தோற்கடிக்கத்தான் நிறைய வேலைகள்லாம் பண்ணாங்க.
ம்.
அமித்ஷா போய் நின்று பிஜு பட்நாயக்குடைய வந்து தமிழ்நாட்டு சாவி வந்து தமிழ்நாட்டுல இருக்கு, எங்க அங்குள்ள பொற்கோயிலுடைய அந்த கோயிலுடைய சா சாவி அந்த அளவுக்கு கேவலமாலாம் என்ன செஞ்சா ஒடிசால வந்துட்டு ஆஹ் பூரி ஜனநாத ஜெகநாத கோயிலை பத்தி எல்லாம் நிறைய பேசி கொந்தளிப்பை ஏற்படுத்தினாரு. கொந்தளிப்பை ஏற்படுத்திய கையோட இது போன்ற போலி வாக்களை அங்கே சேர்த்திருக்கிறாங்க.
ம்.
அங்க என்ன மேட்டர்னா, ஆல் இன் ஆல் பார்லிமெண்டரி கான்ஸ்டியூஷன்ல number of voter counted exceed those recorded by E V M.
ஓ. ம்.
இவிஎம்ல இவிஎம்ல கவுண்ட் பண்ண போட்டாங்கல்ல,
ஓ.
ம், ம்.
நம்பரா ஓட்டை விட அதிகமா வருது. எப்படிப்பட்ட கேலி கூத்து பாருங்க. என்னங்க, உங்க பூத்துல ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேர் இருக்கிறாங்க, அதுல ஒரு ஆயிரத்தி அறுநூறு பேர் வாக்கு செலுத்ததாக இவிஎம் சொல்லுதுன்னு வைங்களேன்.
ம், ம்.
ஆனா உண்மையிலேயே உங்க இதுல இருக்கக்கூடிய வாக்காளர் எண்ணிக்கை வந்து வெறும் ஆயிரத்தி முந்நூறு தான்.
ம், ம்.
ஆயிரத்தி முந்நூறு பேர் இருக்கக்கூடிய ஒரு பூத்துல எப்படி ஆயிரத்தி அறுநூறு பேர் ஓட்டு போடுவாங்க?
ம்.
இப்படி பல பூத்துகள்ல என்ன செஞ்சிருக்கிறாங்க, வாக்குச்சாவடிகள்ல ஒரிசால பண்ணிருக்கிறாங்க.
வாய்ப்பே இல்லையே!
அது மட்டும் இல்லாம
ம், ம்.
simultaneous assembly Lok Sabha polls showed significant mismatch in vote totals. ஒரே இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து லோக்கல்ல உள்ள எலெக்ஷனையும் நடத்துனாங்க. அங்க சில தொகுதிகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாடாளுமன்ற தொ- தொகுதியில உள்ள ஓட்டு எண்ணிக்கைக்கும் சட்டமன்றத்துல தொகுதி சம்பந்தமே இல்லாம இருக்கு. என்னங்க, ஒரு சிட்டிங் எம்எல்ஏ இருக்காங்க பிஜேடியில, அவருக்கு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு வச்சுக்கிருவோம்.
ஓ!
அவர் தோற்கிறார் என்றே வைத்துக் கொள்வோம்.
ம், ம்.
எவ்வளவு ஓட்டுல தோப்பாரு?
ம்.
ஒரு ஐயாயிரம் ஓட்டுல தோப்பாரா? ஒரு பத்தாயிரம் ஓட்டுல தோப்பாரா? மேக்சிமம் அவ்வளவுதான் தோல்வி. அந்த சட்டமன்ற எலெக்ஷன்ல வந்து அப்படிதான் இருக்கும்.
ம், ம்.
ஒரு பத்தாயிரம் ஓட்டு பதினாயிரம் ஓட்டுல பாதிக்கு பாதி இருக்குமா? சரி, எப்படி வந்து சட்டமன்ற தேர்தல்ல வந்து ஜெயிக்கிறாங்க, நாடாளுமன்ற தேர்தல தோக்குறாங்க?
ம், ம். ம், ம்.
சட்டமன்ற தொகுதியில எல்லாத்துலயுமே வந்து என்ன பண்ணுதுன்னா BJP தோற்கிறது, நாடாளுமன்ற தேர்தலில் அந்த தொகுதியில BJP வெற்றி பெறுகிறது. எப்படி அது? ஏப்பா ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்குது, அதுல எல்லாமே திமுக வெற்றி பெறும் வைங்க.
ம், ம்.
அந்த ஆறு தொகுதி சட்டமன்ற தொகுதிக்கு வெற்றி வெற்றி பெற்ற திமுக அந்த ஆறு சட்டமன்ற தொகுதி உள்ளிட்ட நாடாளுமன்ற தொகுதியில எப்படி திமுக தோல்வி வரும்?
ம். ம்.
எப்படி BJP வெற்றி பெறும்? புரியுதா? அதை புரியுதுக்கா கேட்கிறேன்.
ம், ம்.
இதே மாதிரியான மேட்டர் வந்து ஒடிசால நடந்திருக்கிறது.
புரியுது, புரியுது.
அது போல பாத்தீங்கன்னா ஃபைவ் பி எம் அஞ்சு மணிக்கு பிறகு என்ன நடந்திருக்குன்னா எலெக்ஷன் பூத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏழு பர்சன்ட்ல இருந்து முப்பது பர்சன்டேஜ், அது மாதிரி அசம்பிளி சீட்ல வந்து பதினஞ்சு பர்சன்ட்ல இருந்து முப்பது பர்சன்டேஜ் டிஃபரெண்ட்.
ம். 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 ஓ!
திடீரென்று அஞ்சு மணிக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு ஏழு டு பதினஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு வந்து புஷ்ன்னு என்ன செய்யுது, கூட்டி காமிக்கிறாங்க.
ம்.
யாரு?
ம்.
Election commission of India. அது எப்படியா காலையில எட்டு மணிக்கு போறாத மக்கள், பத்து மணிக்கு வந்து போடாத மக்கள், சரி சாப்பிட்டு போட்டு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு ஓட்டு போடுவோம் என்று வந்து போடாத மக்கள் வந்து இந்த அஞ்சு டு அஞ்சரை மணியில வந்து எப்படி பதினஞ்சு பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜ் வாக்கு எப்படி வரும்?
ம்.
அது எப்படி நீங்க பண்ண முடியும்? இவிஎம் மிஷின்ல கூட வைக்க முடியாதுங்க.
ம், ம்.
இப்ப அவ்வளவு பெரிய கூட்டம் திரண்டு நின்று வாக்குச்சாவடிக்கு வந்தா வாக்குச்சாவடியை இழுத்து போட்டு டோக்கன் கொடுத்து பண்ணணும்.
ம்.
நைட்டு விடிய விடிய என்ன செய்ய வேண்டியிருக்கும், பதிய வேண்டியிருக்கும். அஞ்சரை மணிக்கு நீங்க க்ளோஸ் பண்றீங்க வாக்குச்சாவடிய, எப்படி அஞ்சு டு அஞ்சரைல வந்து இவ்வளவு ஓட்டு போட வேண்டியிருக்கும்?
ம், ம். ம், ம்.
புரியுதா சொன்னதாண்டா, ஒரு கான்ஸ்டியூஷன்ல அஞ்சு லட்சம் ஓட்டு பதிவாக வைங்க. அஞ்சு லட்சம் ஓட்டு வந்துல ஒரு மூணு லட்சம் ஓட்டு பதிவாகி கொண்டே இருக்கிறது ஐந்து மணி வரை. ஆனா அஞ்சு டு அஞ்சரைல ரெண்டு லட்சம் ஓட்டு போடுறாங்க ஒரு கான்ஸ்டியூஷன். அது எப்படி போட முடியும்?
ஓ!
அஞ்சு லட்சம் ஓட்டு பதிவார விஷயத்துல காலையில இருந்தே அப்படி கிராஜுவலா தானே வரணும்.
ம்.
அப்ப இதுல ஏதோ சம்திங் ராங் இருக்குது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நான் ஆகஸ்ட் பத்துல ஒடிசா பிரதேஷ் காங்கிரஸ் கமிட்டி ஓபிசிசி வந்து allege that approximately நாற்பத்தி ரெண்டு லட்சம் ஓட் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அஞ்சு பிஎம் டு ஒன்பது பிஎம், அஞ்சு டு ஒன்பது நாற்பத்தஞ்சு லட்சம் ஓட்டை வந்து கள்ள ஓட்டு போட்டிருக்கிறாங்க.
ஓகே. ம்.
இதை நாங்கள் நிரூபிக்க தயாராக இருக்கிறோம் என்று அங்க காங்கிரஸ், ஒடிசாவுடைய காங்கிரஸ் கமிட்டி சொல்லியிருக்கிறது. அது போல பாத்தீங்கன்னா காங்கிரஸ் லீடர் பக்தச்சரன் தாஸ், பக்தச்சரன் தாஸ் தான் வந்து இதை என்ன செய்றாரு, வெளிக்கொண்டு வந்தது.
ஓகே. ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, Election commission of India வந்து என்ன பண்ணிருக்கு, அஞ்சு டு முப்பது பர்சன்டேஜ் எல்லா தொகுதியிலையும் பண்ணிருக்காங்க இந்த வேலையை.
okay.
நான் குற்றச்சாட்டு சொல்கிறேன்.
ஓகே.
இதுக்காக வேண்டிய ஃபார்மர் சிஇஓ அவர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ரிவார்ட் ஃபார் சர்வீஸ். அவர் வந்து என்ன பண்றாருன்னா, இதை பண்ணதுக்காக வேண்டி அவருக்கு அமைச்சர் பதவி, எம்பி பதவி கொடுக்கறதுக்கான வேலை நடந்து கொண்டிருக்கிறது.
ம். ஓ.
அதான் வந்து நான்கு ஸ்டேட் வைடு அடிக்க அஜிடேஷனை வந்து என்ன பண்றோம், இதுக்காக வேண்டி நாங்க என்ன பண்ணுகிறோம், ஹைகோர்ட்டுக்கு போறோம், நாங்கள் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் கையில் எடுக்கிறோம்.
ஓகே.
இது முழுக்க முழுக்க ஒடிசாவில அந்த காங்கிரஸ், அதான் பிஜேடி உடைய ஆள ஆண்டு கொண்டிருந்த ஆஹ் இந்த பிஜு ஜனதா தள் அதோடைய ஆஹ் பட்நாயக்குடைய ஆஹ் கட்சியை வந்து ஒழிச்சு கட்டுவதற்காக, அவர் வந்து பாஜகவோட கைகோர்க்கவில்லை என்பதற்காக திட்டமிட்டு அடித்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியை வந்து எதிராக வேலை செஞ்சிருக்காங்க. அங்க காங்கிரஸ் கட்சியை வீழ்த்துவதற்காக எல்லா வேலையும் அங்க பண்ணிருக்கிறாங்க. முழுக்க முழுக்க BJP அங்க வெற்றி, ஒடிசால வெற்றி பெற்றது வந்து எப்படின்னா இந்த மாதிரி கபலீகரம் செய்துதான். நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கோம், அதிமுக சொல்லிட்டு இருக்கோம், பிஜு பட்நாயக் ஆகட்டும், Naveen patnaik யாராவது இருக்கட்டும், ஆஹ் பாஜக தோளில் கை போட்டால் இப்படிதான் செய்வாங்க, பிராந்திய கட்சியை இல்லாமல் ஆக்கி விடுவார்கள். பிஜு பட்நாயக்னா ஒரிசால அவ்வளவு பெரிய ஒரு கிங் மேக்கர், புரியுதா? இப்ப அவர் நிலைமை என்ன, வீட்டுல உட்கார்ந்து இருக்காப்ல, கட்சி காணாம போற அளவுக்கு ஆகி போயிட்டது, அவ்வளவு பலகீனப்படுத்திட்டாங்க. இங்க அங்க யாரு இப்ப அங்க இருக்கிறா? அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் காங்கிரஸும் பெரிய அளவுக்கு சோபிக்காம போயிட்டு இப்ப BJP வந்து போல வச்சு கொண்டிருக்கு. தர்மேந்திர பிரதான், தர்மேந்திர பிரதானை வந்து அவ்வளவு பெருசா கொண்டு வர, எங்கேருந்து வந்தவர், அங்கேருந்து வந்தவர் தான் அவரு. அவருக்காக ரிவார்டு கொடுக்கப்பட்டது, அந்த ரிவார்டு கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு வந்து மத்திய ஒன்றிய அரசினுடைய கல்வி அமைச்சரா இருக்கிறாரு, அவர் தான் அந்த வேலைக்கு என்ன அச்சாரம் போட்டு வந்தது. இப்படிப்பட்ட எல்லா கேடு கெட்ட வேலைகளிலும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் தன் சுயநலத்துக்காக செய்துவிட்டு மாநில சுய உரிமையை பறி கொடுத்து விட்டு கட்சியையும் பறி கொடுத்து விட்டு கடைசியில அரசங்கி முக்கா சங்கியாக மாறி இறுதியில சந்திரமுறியா மாறி எடப்பாடியார் மாதிரி வந்து பேசிக் கொண்டிருக்கார்கள். பல மாநிலத்து நிலைமை இப்படிதான் இருக்கு. அதனால தான் சொல்றோம், எடப்பாடியார் அவர்களே, நீங்கள் கூடா நட்பு கொண்டிருக்கிறீர்கள். இப்ப நம்ம முடிச்சிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரொம்ப தெளிவா நம்ம இருக்கணும். கேரளா வரைக்கும் வந்துட்டு ஒரிசா வந்து விட்டது, கர்நாடகா வந்து விட்டது, தமிழ்நாட்டுக்கு வராதுன்னு சொல்ல முடியாது. ரொம்ப காலத்துக்கு நம்ம பெரியார் மண்ணு, காகித மில்லத்து மண்ணு, முத்துராமலிங்க தயார் மண்ணு அப்படிலாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. களத்தில் தெளிவாக இருக்க வேண்டும். ஜனநாயக சக்தியினுடைய கடமையும் பொறுப்பும் என்பதை இந்த பேட்டியின் வாயிலாக சொல்லிக் கொடுக்கிறேன்.
இன்னொரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. நாடு முழுக்க எதிர்கட்சிகள் ஒன்றிணைவா, நாடு முழுக்க கிட்டத்தட்ட அது கோர்ட்டுக்கு போறதா இருக்கட்டும், போராட்டங்கள் முன்னெடுப்பதா இருக்கட்டும், ராகுல் காந்தி முன்னெடுத்ததாக தகவல் வெளியாகிறது. நாளையிலிருந்து பாத்தீங்கன்னாக்க எதிர்கட்சிகள் ஆஹ் கூட்டணி கட்சி அல்லாத கட்சிகள் கூட ஒன்றிணைப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. நாடு முழுவதும் இந்த அதாவது இந்த போலி வாக்குகளுக்கான எதிரான இந்த கூட்டமைப்பு, இந்த போராட்டம் தொடர வாய்ப்பு இருக்கா? ராகுல் காந்தி முன்னெடுப்பு குறித்து இறுதி என்ன சொல்ல வரீங்க?
நிச்சயமாக வாய்ப்பு இருக்கு. இது வந்து ஒரு ராகுல் புரட்சி என்றே சொல்லலாம். இன்றைக்கு இந்த நாட்டுக்காக தேசத்தை இழந்த குடும்பம் அந்த காந்தி, இந்திரா காந்தி, ராகுல் காந்தி குடும்பம், நேருடைய குடும்பம். ஒரே ஒரு பிளாஷ்பேக் மட்டும் ஒரு நிமிஷம் சொல்லி முடிக்கிறேன். நீங்க கேட்ட கேள்வி முக்கியமான, நாடு ஃபுல்லா வருமான்னு கேக்குறீங்க. ஆமா, வர வேண்டும். முதலமைச்சர் ஸ்டாலின் தெளிவா சொல்லிவிட்டார், நாங்கள் தோளோடு தோள் நிற்போம், கைகோர்ப்போம் என்று சொல்லிவிட்டார்.
இல்ல
கைகோர் இது போன்று ஒவ்வொரு
உச்சபட்சமா இல்ல உச்சபட்சமா ராகுல் உயிருக்கு ஆபத்துங்கிறது கொஞ்சம் உச்சபட்சம் இல்லையா? அதுவும் இப்ப புகார் கிளம்பியிருக்காங்க கிளப்பிருக்காங்களே.
அதைத்தான் நான் சொல்கிறேன், நான் அதைத்தான் சொல்ல வர்றேன்.
உம்
அந்த பீடிகை நம்ம வந்து வெறுமனையே ஜனநாயக அடிப்படையில மட்டும் ஆதரவு கொடுத்தா மட்டும் போதாது, ராகுல் காந்தியை காப்பாற்ற வேண்டும். அந்த பேச்சு வருதா இல்லையா? இப்போ ராகுல் உயிருக்கே ஆபத்துன்னு வருதா இல்லையா? அப்ப அந்த அதுக்கு என்ன ஒன்றிய சர்க்கார் என்ன சொல்லுது? ராகுல் காந்தி தனிப்பட்ட ஆள் கிடையாதுங்க, காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் மட்டும் கிடையாதுங்க, எதிர்கட்சி தலைவர், நாடாளுமன்றத்துடைய எதிர்கட்சி தலைவர். அப்ப அவருடைய உயிருக்கு வந்து உத்தரவாதம் இல்லை என்றால் அப்ப அதோட என்ன இருக்கிறது? அது ஏன் அந்த ஸ்டேட்மெண்ட் வெளியே வருது? அது சொல்றாங்களா இல்லையா? அப்ப நம்ம இந்திரா காந்தியை வந்து ஏற்கனவே பலி கொடுத்த குடும்பம் அந்த குடும்பம், தன் தந்தையார் ராகுல் கா ராஜீவ் காந்தியை பலி கொடுத்த குடும்பம், யார் நாட்டுக்காக பலி கொடுத்தாங்க? அப்ப அதே மாதிரி வந்துட்டு ராகுல் காந்தியை உயிர் பயிர்க்கப்படுமாங்கிற அச்சம் வருதா இல்லையா? ஏன் எந்த எல்லைக்கும் செல்வார்கள். ஆர் எஸ் எஸ் ஐ பொறுத்தவரை தேசபிதா காந்தி அடிகளையே சுட்டு கொண்ட ஒரு கொலைகார இயக்கம். அதான் பதட்டப்படுறோம். ராகுல் காந்தி கையில வைத்திருக்கிறது Modi, அமித்ஷா, மோகன் கும்பலுடைய முகத்திரையை கிழித்திருக்கிறார். எனவே மிக அபாயகரமான ஒரு விஷயத்துல அவர் கட்டத்துல இருக்காரு. கைது செய்து இழுத்து கொண்டு போறாங்க. அப்ப நாட்டு மக்கள் இதை தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். காங்கிரஸ் கட்சி தோழர்கள் வந்து தன் தோழமை கட்சியோடு இணைந்து மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும், முன்னெடுப்பார் என்று நம்புகிறோம்.
இது வந்து ஓட்டரசியல் போலி வாக்குங்கிறத தாண்டி முன்னெப்படும் இல்லாத அளவுக்கு நாடு முழுக்க இந்த பிரச்சனை பேசும் பொருளா மாறி இருக்குது. அந்தந்த மாநில முதல்வர்களும் அந்தந்த மாநில கட்சிகளுமே கூட இந்த போலி வாக்குகளுக்கு எதிரான போர்க்கொடி உயர்த்திருக்கிறார்கள். அதற்கு முதற்கட்டமா தமிழ்நாடு ஆட்டோமேட்டிக்கா முன்னாடி வந்துருச்சு. ஆனாலும் கூட நேற்று இன்று கேரளமும் ஒடிசாவும் கைகோர்த்திருக்கிறது, கோர்ட்டுக்கும் போயிருக்கிறது, மக்கள் மன்றத்துக்கும் என்பதை தகவல் பூர்வமாகவும் நீங்க சொல்லக்கூடிய ஆதாரப்பூர்வமாகவும் அறிகிறோம். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறோம்.
நன்றி.